Praise the Lord. கர்த்தருடைய பரிசுத்த நாமத்திற்கு ஸ்தோத்திரம். ஜீவ அப்பம் ஊழியங்கள் வழங்கும் தின ஜீவ அப்பம், கர்த்தர் தரும் ஜீவ அப்பம், அப்போஸ்தல நடபடிகள் 18:10. நான் உன்னுடனே கூட இருக்கிறேன், உனக்கு தீங்கு செய்யும்படி ஒருவனும் உன்மேல் கை போடுவதில்லை. ஹல்லேலூயா. கிறிஸ்துக்குள் பிரியமானவர்களே, இன்று இரண்டு பெரிய ஆசீர்வாதங்களை பெற்றுக்கொள்ள நாம் அழைக்கப்படுகின்றோம். எப்பொழுதும் கர்த்தர் நம் கூடவே இருக்கிறார். யாரும் நம் மீது தீங்கு செய்யும்படி கை போடுவது இல்லை என்று உறுதியளிக்கின்றார். எனக்கு பிரியமானவர்களே, கர்த்தருடைய பிள்ளைகளாய் அவருடைய சத்தத்தை கேட்டு அவருடைய சித்தத்தின்படி செய்கின்ற பொழுது நிச்சயமாகவே கர்த்தர் நம் கூடவே இருக்கின்றார். நமக்கு தீங்கு செய்யும்படி சத்துரு எழும்பி வருகின்ற பொழுதெல்லாம் கர்த்தர் நம்மை பாதுகாத்து எல்லா தீங்கினின்றும் விலக்கி காத்து நம்மை ஆசீர்வதிக்க சித்தம் கொண்டுள்ளார். எனவே கர்த்தரின் சித்தத்தை அறிந்து அவருடைய சத்தத்தை கேட்டு நாம் அவருடைய பிள்ளைகளாய் வாழும் பொழுது இப்படிப்பட்ட ஆசீர்வாதங்களை பெற்றுக்கொள்ள முடியும். இதை அனுபவத்திலே நாம் பெற்றுக்கொண்டு கர்த்தருக்கென்று சாட்சிகளாக வாழ முற்படுவோம். அப்பொழுது கர்த்தரின் நாமம் மகிமைப்படும். நாம் சிறுகவும் அவர் பெருகவும் நம் வாழ்விலே ஒரு பெரிய மகத்துவத்தை காண கர்த்தர் இந்த நாளிலே நம்மை ஆசீர்வதிக்க விரும்புகிறார். கர்த்தரின் கரத்தில் நம் வாழ்க்கையை அர்ப்பணிப்போமா? அன்புள்ள ஏசப்பா, இந்த ஆசீர்வதிக்கப்பட்ட நாளுக்காக நன்றி கர்த்தாவே. நீர் கொடுத்த தின ஜீவ அப்பத்தின் மூலமாய் நீர் எப்பொழுதும் எங்கள் கூடவே இருக்கிறீர் என்ற உணர்வை அதிகரித்து தருவதற்காய் நன்றி அப்பா. ஒருவேளை தனிமையில் இருப்பவர்கள் எனக்கு உதவி செய்வார் யாருமில்லையே என்று ஏங்கி தவிக்கின்ற மக்களுக்கெல்லாம் நீர் துணையாக இருந்து அவர்கள் கூடவே இருந்து ஆசீர்வதிக்க வேண்டுமாய் ஜெபிக்கிறோம். அது மட்டுமல்ல, அவர்கள் மீது சத்துருவானவன் கொண்டு வருகின்ற சதி திட்டங்களை நீக்கி போட்டு ஒருவனும் தீங்கு செய்ய முடியாதபடிக்கு நீர் அவர்களை பாதுகாத்து விலக்கி காத்தருள வேண்டுமாய் ஜெபிக்கிறோம். எல்லா துன்பங்களினின்றும் பாதுகாத்தருளும். உம்மை நோக்கி கூப்பிடும் பொழுதெல்லாம் நீர் செவிமடுத்து பதில் தந்து ஆசீர்வதிக்க வேண்டுமாய் நாங்கள் ஜெபிக்கிறோம். எங்களையும் உடல், பொருள், ஆவி, ஆத்துமா, சரீரம் யாவற்றையும் உம்முடைய தூய திருக்கரத்திற்குள் அர்ப்பணிக்கிறோம். எங்கள் ஒவ்வொருவரையும் ஆசீர்வாதமான கருவிகளாக மாற்றி இந்த நாளிலும் எங்களை நீர் விசேஷமாய் ஆசீர்வதிக்க வேண்டுமாய் பிதா, குமாரன், பரிசுத்த ஆவியானவர் மூலம் ஜெபிக்கிறோம் ஜீவனுள்ள நல்ல பிதாவே, ஆமேன். என் ஆத்துமாவே கர்த்தரை ஸ்தோத்தரி, என் முழு உள்ளமே அவருடைய பரிசுத்த நாமத்தை ஸ்தோத்தரி. என் ஆத்துமாவே கர்த்தரை ஸ்தோத்தரி, கர்த்தர் செய்த சகல உபகாரங்களையும் மறவாதே. ஆமேன். நம்முடைய ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் கிருபையும் பிதாவாகிய தேவனின் அன்பும் பரிசுத்த ஆவியானவரின் ஐக்கியமும் நம் அனைவரோடும் இன்றும் என்றும் இருப்பதாக. ஆமேன். ஹல்லேலூயா. God bless you all.